ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Thilagam two thousand twenty six. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சரி, ஓகே. நம்ம Outsource தமிழ் Outsourceல வகுப்பு இரண்டு எதுல பார்க்க போறோம்? அயற்சொல் அகராதியில வகுப்பு இரண்டு பார்க்க போறோம். சரிங்களா? ஓகே, வாங்க பார்க்கலாம். அப்பப்போ ஒரு ரிவிஷன் பண்ணிக்கோங்க. நம்ம ஷார்ட்கட்ல படிச்சாலுமே அப்பப்போ உங்களுக்கு ஒரு காதுல கேட்டுட்டீங்கன்னா தான் அந்த ஷார்ட்கட் வந்து உங்களுக்கு எப்பவுமே கொஞ்சம் அப்படியே மைண்ட்ல இருந்துகிட்டே இருக்கும். நமக்கு அது ஞாபகம் இருந்துகிட்டே இருக்கோ இல்லையோ, திடீர்னு ஒரு நேரம் வந்து அந்த கொஸ்டின் பார்க்கும்போது ஓகே இது நம்ம படிச்சோம்ல, இப்படி படிச்சோம்ல அப்படிங்கிறது ஞாபகத்துல வரும். ஓகே, நம்ம நேற்று எது வரைக்கும் பார்த்திருந்தோம் அப்படின்னா அந்த அக்கி யானி அது வரைக்கும் பார்த்திருந்தோங்க. அக்கி யானி அப்படிங்கிறது வரைக்கும் பார்த்திருந்தோம். சரிங்களா? அக்கி யானி அப்படின்னா புறச்சமய அக்கியானம் வரைக்கும் தான் பார்த்திருந்தோம். அக்கியானம் வியாக்கியானமே இல்லாம இருக்கா, அறியாமை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருந்தோம். அதுக்கு அடுத்தது இன்னைக்கு வந்து அக்கியானி அப்படிங்கறது பார்க்க போறோம். அக்கியானி அப்படின்னு என்னது? புறச்சமயத்தான். அக்கியானி அப்படின்னா புறச்சமயத்தான். ஓகே, அக்கியானி அப்படின்னா புறச்சமயத்தான். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அக்கியானி அப்படின்னா புறச்சமயத்தான் சொல்றோம். அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஓகேங்க, நம்ம வீட்டுல சமையல் பண்ணோம்னா அக்னி மூலையில தானே சமையல் கிச்சன் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து ரூல்ஸ். அக்னி மூலையில சமையல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம அக்னி மூலையில தான் வந்து சமையல் பண்ற கிச்சன் வச்சிருக்கோம். ஆனா இந்த ஞானிகள்லாம் என்ன சொல்லுவாங்களா, புறத்துல போய் சமையல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள எல்லாம் கறி பிடிச்சிரும், வீட்டுக்கு வெளியிலனா நீங்க மண்சட்டி வச்சு நல்லா சமையல் பண்ணி சாப்பிடலாம் அப்படின்னு ஞானிகள்லாம் சொல்லுவாங்க. அப்ப அக்கி யானி அப்படின்னா அக்னி மூலையில சமையல் பண்ணுவோம். ஆனா ஞானிகள்லாம் அக்கி யானின்னு சொல்றோம்ல, அதுக்குதான் ஞானி. ஞானிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, புறத்துல போய் சமையல் பண்ணுங்க, அப்பதான் அடுப்பு எல்லாம் ஆஹ் வீடுலாம் கறி பிடிக்காம இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்தது பாக்கலாங்களா? அக்ரஹாரம். இப்போ ஒருத்தர் வந்து உங்களை கூப்பிடுறாங்க, ஏங்க அக்ரஹாரம் இருக்காமா, அக்ரஹாரத்துக்கு போய் பார்த்துட்டு வருவோமா அப்படின்னு கேட்டாங்கன்னா சரி பாப்போம் அப்படின்னு பார்ப்பன சேரி. சரிங்களா? அக்ரஹாரம் அப்படின்னா அக்ரஹாரத்தை போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க, அக்ரஹாரம் இருக்கான், அக்ரஹாரத்தை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னா ஆஹ் பார்ப்பனச்சேரி. சரிங்களா? சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுதான் வந்து பார்ப்பனச்சேரி. நீங்க மைண்ட் பண்ணிக்கோங்க. உங்களே வந்து ஒருத்தர் வந்து கூப்பிடுறாங்க, வாங்க போய் அக்ரஹாரத்துக்கு போயிட்டு வருவோம், பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு, சரி பார்ப்போம் அப்படிங்கறதான் அந்த அக்ரஹாரம். சரிங்களா? அடுத்தது வந்து என்னது? அக்கிர சங்கை, பெருந்தகை மதிப்பு. அக்கிர சங்கைனா என்னது? பெருந்தகை மதிப்பு. அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? அதாவது ஒரு எல்லாமே ஒரு ஷார்ட்கட்டுக்காக தான், வேற எந்த நோக்கமும் கிடையாது. உங்களுக்கு ம மனசுல நிறுத்துறதுக்காக தான் நான் ட்ரை பண்ணி ஏதாவது ஒரு ஷார்ட்கட்டுங்கிற பேர்ல எதையாவது சொல்லிட்டு இருக்கேன். மத்த எந்த நோக்கமுமே கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்ப அக்கிர சங்கை அப்படின்னா பெருந்தகை மதிப்பு அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, அக்கிரமம் என்னன்னா சங்க வந்து பெரிய தொகை போட்டு மதிப்பு சொல்லிட்டாங்க.
பெருந்தொகை மதிப்புல சொல்லிட்டாங்க. அக்கிரமம் என்ன அப்படின்னா சங்கு. நீங்க சங்கு வந்து நீங்க ஆத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கிடக்கும். அந்த சங்கு அக்கிரமம் என்னன்னா சங்க பெருந்தொகை மதிப்பா சொல்லிட்டாங்க. அதுதான் பெருந்தகை மதிப்பு. மறப்பீங்க, மறக்கவே கூடாது. நீங்க ஒரு பக்கம் ஆத்த பாக்குறீங்க அப்படின்னா ஓகே இங்க சங்கு இருக்கும், அதை வந்து பெருந்தொகை மதிப்பா சொல்லிட்டாங்க, இது ஒரு அக்கிரமம் அப்படின்னு நினைச்சுக்கணும். அப்ப
இதுல அக்கிரமம் என்ன அப்படின்னா சங்க போய் பெரிய தொகை மதிப்பெல்லாம் சொல்றாங்க, அதான் பெருந்தகை மதிப்பு. அக்கிர அக்கிர சங்கை அப்படின்னா என்னது? பெருந்தகை மதிப்பு. அக்கிர சங்கை அப்படின்னா என்னது? பெருந்தகை மதிப்பு. அக்கிரமம் என்னன்னா சங்க வந்து பெரிய மதிப்பு போட்டு சொல்றாங்க. ஏதாவது உங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமா வேர்ட்ஸ் இல்ல ஒரு நான் ஒரு இதுக்காக சொல்றேன் அப்படின்னு தோணுச்சுன்னா அப்படியெல்லாம் எந்த மோட்டிவ்லையும் நான் சொல்லல, உங்களுக்கு மனசுல நிறுத்துறதுக்காக தான் சொல்றேன். அப்ப அக்கிர சங்கை அப்படின்னா அக்கிரமம் சங்க வந்து பெருந்தொகை மதிப்பு போட்டு கொடுத்துட்டாங்க. அப்ப அக்கிர சங்கைனா பெருந்தகை மதிப்பு. சரி, ஓகே. அடுத்தது பாருங்க, அக்கிர சம்பாவனை முதல் மரியாதை. சரிங்களா? சம்பா அரிசிய கொண்டுட்டு வந்து கொடுத்துதான் முதல் மரியாதை பண்ணுவாங்க. முதல்ல சம்பா அரிசியை கொண்டு வந்து கொடுத்துதான் முதல்ல மரியாதை பண்ணுவாங்க. சரிங்களா? அக்கிர சம்பாவனை அப்படின்னா ஆஹ் அதாவது சம்பா அரிசியை கொண்டு வந்து கொடுத்துதான் முதல் மரியாதை பண்ணுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மத்தபடி பாத்தீங்கன்னா எல்லாமே ஆ வரிசையில அக்கு அந்த மாதிரி ஆ இக்கு அப்படி எல்லாம் வந்துட்டே தான் இருக்கும். சரிங்களா? ஆ வரிசையில ஒவ்வொரு இக்கு இங்கு அந்த மாதிரி வந்துட்டு தான் இருக்கும். அதனால அக்கிர சம்பா அடுத்து வர வேர்டு நம்ம ஞாபகத்துல வச்சுக்கலாம். சம்பா அப்படின்னா முதல் மரியாதை பண்றதுக்கு சம்பா அரிசியை கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? முதல் மரியாதை பண்றதுக்கு சம்பா அரிசியை தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்ப அக்கிர சம்பாவனை அப்படின்னா முதல் மரியாதை. அக்கிர சம்பாவனை அப்படின்னா என்னது? முதல் மரியாதை. அக்கிர சம்பாவனை அப்படின்னா முதல் மரியாதை. சரிங்களா? அடுத்தது அக்கிரசன். அடுத்தது பாருங்க, அக்கிரசன் அப்படின்னா அண்ணன். அக்கிரசன் அப்படின்னா அண்ணன். ஏன்னா உம் அண்ணன் அண்ணன் பக்கத்துல இருந்தால பெரிய என்ன சொல்றது அப்படியே சொல்ல முடியாது. எனக்கெல்லாம் வந்து அண்ணன்லாம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ சொல்ல மாட்டேன். அக்கிரசன் அப்படின்னா அண்ணன். ஏன் சொல்றோம்? அங்க அரசன் அவர் தானே அக்கிரசன். ஓகே, நீங்க அப்படி சொல்லும் போது அப்படி சொல்லிக்கலாம். அங்க அரசன் வந்து அவர் தானே, அண்ணா தானே அங்க அரசன். நம்ம வீடே எடுத்துக்கிறோம், அண்ணா தானே அரசன். ஓகேங்களா? அதனால அக்கிரசன் அப்படின்னா அண்ணன். அக்கிரசன் அப்படின்னா அண்ணன். அங் அங்க அரசன் அவர் தானே. அப்ப வீடு இருக்கு அப்படின்னா அங்க அரசன் அவர் தானே. நம்ம வீட்டுல அரசன் யாரு? அண்ணா தான். ஓகேவா? அப்போ அக்கிரசன் அப்படின்னா அண்ணன். சரிங்களா? ஓகே, அடுத்தது பாருங்க, அக்கிரம் ஒண்ணு நுனி, அக்கிரம் ரெண்டு படையலுனா. பாத்துக்குங்க. அக்கிரம் இதெல்லாம் என்னங்க இப்படி இப்படி எல்லாம் சொல்றீங்கன்னா நான் என்னங்க பண்றது? இந்த அயற்சொல் கையேடு படிச்சுதான் ஆகணும். எக்ஸாமுக்கு இதுல இருந்து கொஸ்டின் வருது, கண்டிப்பா வரும். அப்ப அதுல அந்த வேர்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அக்கிரம் ஒண்ணு நுனி, அக்கிரம் ரெண்டு படையலுனா. அதாவது உம் அக்கிரம் என்ன, இதுல என்ன ஒரு ஒரே ஒரு என்ன அக்கிரம் அப்படின்னா
ஒரு படையல் போடுறதுக்கு இலை எடுத்துட்டு வந்தா நுனி இலை கிடைக்க மாட்டேங்குது. அக்கறம் இதுல ஒரு அக்கறம் என்ன இருக்கு என்னன்னா, ஒரு அக்கறம் ஒரு அக்கறம் ஆஹ் படையல் போடுறதுக்கு வாழை இலை அறுத்துட்டு வரும்போது பார்த்தா நுனி இலை கிடைக்க மாட்டேங்குது. படையல் போடுறதுக்குன்னா ஒரு நல்ல தலை சிலை நுனி இலை தானே வேணும். ஆனா அக்கறங்க அக்கறம் அக்கறம் ஒரு ஒரு அக்கறம் என்ன அப்படின்னா படையல் போடுறதுக்கு நுனி இலை கிடைக்க மாட்டேங்குது. அதான் அக்கறம் ஒண்ணு நுனி, சரிங்களா? அக்கறம் ரெண்டு அதான் படையல் போடுறதுக்குன்னு சொன்னேன்ல, அப்ப படையல் படையலுனா, சரிங்களா? புரிஞ்சுதா? இது ரெண்டு முடிஞ்சுதா? இது ரெண்டு முடிச்சோம். இந்த அக்கிரம் ஒண்ணு முடிச்சோம், அக்கிரம் ரெண்டு முடிச்சோம், சரிங்களா? அக்கிரம் ஒண்ணு முடிச்சோம், அக்கிரம் ரெண்டு முடிச்சோம். ஓகே, அக்கிரம் ரெண்டு முடிச்சோம். அக்கிரம் ரெண்டுனா என்னது? அக்கிரம் ஒண்ணு அக்கிரம் இதுல ஒரு அக்கரம் என்ன தெரியுங்களா? வாழை இலை அர்த்தங்க. அக்கிரம் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன சொல்றோம், ஒரு அக்கிரம் ஒரு அக்கிரம் என்னன்னு தெரியுங்களா? வாழை இலை அறுத்தங்க, நுனி இலை கிடைக்கல. அக்கிரம் ரெண்டு எதுக்கு? படையல் போடுறதுக்கு, ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு படையல் போடுறதுக்கு அப்படி. ஓகே, அடுத்தது அக்கிர மண்டபம் அப்படின்னா என்னது? அக்கிர மண்டபம் அப்படின்னா கோவிலின் முக மண்டபம். அக்கிர மண்டபம் அப்படின்னா இந்த அக்கிரம் அப்படிங்கிறத பாருங்க, நிறைய வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அக்கிர மண்டபம் அப்படின்னா கோயிலின் முக மண்டபம்ங்க, சரிங்களா? மண்டபம்னாலே என்ன, மேக்சிமம் அந்த அக்னி நெருப்பெல்லாம் வச்சு அந்த இதெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னா கோவில்ல அந்த மாதிரி அப்பப்ப ஏதாவது பூஜையெல்லாம் பண்ணுவாங்க, சரிங்களா? அப்ப அந்த மண்டபம் அப்படின்னாலே அந்த அக்னி வச்சு மண்டபத்துல ஏதாச்சும் பண்றாங்க அப்படின்னா கொண்டு போய் மண்டபத்துக்குள்ளேயே வச்சு பண்ணுவாங்க. ஒரு முகம் கோயிலோட முன் மண்டபத்துலதான் வச்சு பண்ணுவாங்க. புரிஞ்சுதுங்களா? அக்கிர மண்டபம் அப்படின்னா என்னது? கோயிலின் முக மண்டபம். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா அக்னி, அதாவது அக்கி அக்கிர அப்படிங்கறத எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அக்னி அக்னி அக்னினா என்னது? நெருப்பு. அப்ப மண்டபம்னாலே ஒரு நெருப்பு வச்சு ஏதாவது அப்பப்ப பூஜை பண்றாங்க அப்படின்னா கோயில்ல தான் பண்ணுவாங்க. கோயில ஒண்ணு மண்டபத்துக்குள்ளேயே கொண்டு வச்சு பண்ணுவாங்க இல்ல, கோயிலோட முக மண்டபத்துல தான் வச்சு பண்ணுவாங்க. முக மண்டபம்னா என்னது? முன்னாடி மண்டபம், மண்டபத்தோட என்ட்ரன்ஸ், ஓகேங்களா? அப்ப அக்கிர மண்டபம் அப்படின்னா கோயிலின் முன் மண்டபம். அக்கிர மண்டபம் அப்படின்னா கோயிலின் முன் மண்டபம். ஆமா, அக்னி வச்சு மண்டபத்துல பூஜை பண்ணாங்கன்னா கோயிலோட முக மண்டபம் முன் மண்டபத்துலதான் என்ட்ரன்ஸ்ல வச்சு பூஜை பண்ணுவாங்க. அக்கிர மண்டபம் அப்படின்னா கோயிலின் முன் மண்டபம், சரி முக மண்டபம், சரி ஓகே. அக்கிரம பேச்சு, வாங்க. அக்கிரமம் அக்கிரமம்னு சொல்லி சொன்னீங்க. அக்கிரமம் ஒண்ணு என்ன அப்படின்னா அக்கிரமம் ரெண்டு என்ன அப்படின்னு நுனி படையலுனா அப்படின்னு சொன்னீங்களா. அக்கிரம் அக்கிரம பேச்சுனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கேடு விளைவிக்கும் சொல். அக்கிரம பேச்சு அப்படின்னா என்னது? கேடு விளைவிக்கும் சொல். அக்கிரம பேச்சு அப்படின்னா என்னது? கேடு விளைவிக்கும் சொல். அக்கிரம பேச்சுன்னா ஒரே அக்கிரம பேச்சா பேசுறான்ப்பா அப்படின்னா என்னது? கேடு விளைவிக்கிற சொல்லா பேசுறான்ப்பா அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? அக்கிரமம் ஒண்ணு. இப்ப பாருங்க, முதல்ல என்ன அக்கிரம் ஒண்ணு அப்படின்னா ஒரே ஒரு அக்கிரம் நுனி.
என்ன அக்கறை என்ன? அப்ப வாழை இலை எதுக்கு அறுக்கிற? படையல் போடுறதுக்கு தானே. அக்கிரமம் ஒரு அக்கறை என்னன்னா வாழை இலையில நுனி இலை கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொன்னீங்க. அப்ப வாழை இலை எதுக்கு இருக்கிற? படையல் போடுறதுக்கு தானே. அதனால அக்கிரம் ரெண்டு அப்படிங்கும்போது படையல் என்ன படிச்சோம். இங்க பாருங்க, அக்கிரமம் ஒண்ணு, அக்கிரமம் ரெண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அக்கிரம பேச்சினாலே கேடு விளைவிக்கும்னு சொல்லி படிச்சோம். அக்கிரமம் ஒண்ணு அப்படின்னா அட்டூழியம், கொடுமை. அக்கிரமம் ரெண்டு ஒழுங்கில்லாதது. புரிஞ்சுதுங்களா? இவன் இவனோட ஒரே அக்கிரமம் அக்கிரமமா கிடக்குது அப்படின்னா அவனோட பெரிய அட்டூழியமா கிடக்குது, அவனோட பெரிய கொடுமையா கிடக்குது அப்படின்னு அர்த்தம். ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னு வைங்க, அந்த அக்கிரமம் பண்றவங்களே ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னா ஒழுங்காவே இருக்க மாட்டாங்க. புரிஞ்சுதுங்களா? அந்த அக்கிரமம் ஒருத்தன் வந்து அக்கிரமம் பண்ணிட்டு இருந்தான்னா அவன் என்ன பண்ணுவான்? ஒரே அட்டூழியம் பண்ணுவான், ஒரே கொடுமை பண்ணுவான். சரிங்களா? இதே அக்கிரமம் பண்றவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாங்கன்னா ஒழுங்காவே இருக்க மாட்டாங்க. அதான் ஒழுங்கின்மை. ஓகே, ஒரு டைம் கேட்டா புரியாது, ரெண்டு டைம் கேளுங்க நல்லா புரியும். சரிங்களா? அக்கிரமம் அக்கிரமம் பண்றவன் ஒருத்தர் இருந்தான்னா என்ன பண்ணுவான்? அட்டூழியம் பண்ணுவான், கொடுமை பண்ணுவான். ரெண்டு பேர் அக்கிரமம் பண்றவங்க இருந்தாங்கன்னு வைங்க, ஒரே ஒழுங்கில்லாதவங்களா தான் இருப்பாங்க. சரிங்களா? ரெண்டு பேர் அக்கிரமம் பண்றவங்க ஒன்னா சேர்ந்தாங்கன்னா ஒழுங்கில்லாம தான் இருப்பாங்க. அப்ப ஒழுங்கின்மை. சரிங்களா? ஓகே, அடுத்தது நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நான் இந்த மாதிரி ஷார்ட்கட்ல சொல்றது உங்களுக்கு ஓகேவா, புரியுதா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. நீங்க உங்களுடைய மோட்டிவேஷன், உங்களுடைய லைக் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. அதை வச்சுதான் நான் அடுத்தடுத்து அதுல எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டா நான் கொடுக்கறதுக்கு எனக்கு இதா இருக்கும். சரிங்களா? நான் பாட்டுக்கு எல்லா ஷார்ட்கட்லாம் போட்டு சொல்றேன், அது உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியுது அப்படிங்கறது எனக்கு தெரியணும் இல்லையா? அதுக்காக தான். ஓகே, அடுத்தது பாருங்க, அக்கிர மாமிசம் அப்படின்னா நெடுஞ்சாங்குலை, சாரி நெஞ்சாங்குலை. ஓகே, இப்போ இதுக்கு ஷார்ட்கட் என்ன அப்படின்னா, ஒரு மாமிசம்னா வந்து ஒரு கறி சாப்பிட்றோம், ரைட்டு. இந்த அக்கிர மாமிசம் அப்படின்னா என்னன்னா, ஏங்க ஒரு மாமிசம் சாப்பிட்றீங்கன்னா ஒரு கறியை போய் சாப்பிட்றீங்கன்னா ரைட்டு. இல்ல நான் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன், எனக்கு வந்து நெஞ்சாங்கோலை தான் வேணும். அந்த சொல்லுவாங்க இல்லையா, ஆட்டுல வந்து அந்த நெஞ்சு கறி அப்படி சொல்லுவாங்க இல்லையா, ஆட்டு ஆட்டுக்கறி வாங்க போறீங்களா, அந்த நெஞ்சு கறி வாங்கிட்டு வாங்க, நெஞ்சு எலும்பு வாங்கிட்டு வாங்க, அந்த நெஞ்சாங்குலை நெஞ்சாங்குலை எலும்பு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆட்டுக்கறியா வாங்க போறீங்க, அந்த நெஞ்சாங்குலை எலும்பு வாங்கிட்டு வாங்க, சூப்பு வச்சு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அக் இது வந்து ஒரு அக்கிரமமான பேச்சு. சரிங்களா? மாமிசம் வாங்கிட்டு வந்தா ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்தா எப்படியோ சாப்பிட வேண்டியதானே. இல்ல எனக்கு வந்து அந்த நெஞ்சாங்கோலை தான் வேணும், நான் சூப்பு வச்சு குடிக்க அப்படின்னா இது அக்கிரமமானது தானே. ம் அப்ப அக்கிர மாமிசம் அப்படின்னா அக்கிரமமான மாமிசம் கேட்கறது என்னது, எனக்கு அந்த நெஞ்சாங்கோலை தான் வேணும் அந்த ஆட்டுல அப்படின்னு கேட்கறது வந்து அக்கிர மாமிசம். புரிஞ்சுதுங்களா? அக்கிர மாமிசம் அப்படின்னா என்னது, எனக்கு அந்த ஆட்டுல நெஞ்சாங்கோலை கறி தான் வேணும், நெஞ்சாங்கோலை தான் எலும்பு தான் வேணும், அது எனக்கு சூப்பு வச்சு குடிக்க அப்படின்னு கேட்கறது வந்து அக்கிரமம். சரிங்களா? அப்ப அக்கிர மாமிசம் நெஞ்சாங்குலை. புரிஞ்சுதுங்களா? அக்கிரமி அப்படின்னா முறைகேடன். அடுத்தது பாருங்க, அக்கிரமி அப்படின்னா அக்கிரமி அப்படின்னா என்னது,
முறைகேடன். சரிங்களா? அக்கிரம் அக்கிரமி அப்படின்னா என்னது? முறைகேடன். இங்க இருக்கு, இங்க இருக்கு. அக்கிரமி அப்படின்னா முறைகேடன். அதாவது நீங்க வந்து அக்கிரமம் பண்றீங்க, அக்கிரம பேச்சுனா வீண் பேச்சு, அதெல்லாம் படிச்சிட்டோம். ஒரு அக்கிரமம் அக்கிரமம் பண்றவன் ஒருத்தர் இருந்தான்னா அவன் வந்து என்ன பண்ணுவான்? அட்டூழியம் பண்ணுவான், கொடுமை பண்ணுவான். அக்கிரமம் பண்றவன் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாங்கன்னா ஒழுங்கு இல்லாதவனாதான் இருப்பாங்க. அப்படிலாம் படிச்சோம். அந்த அக்கிரமி அப்படின்னா என்ன அப்படின்னா முறைகேடன். என்னோட டாட்டர் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, ஹிந்தியில வந்து கிருமி அப்படின்னா பாம்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அடிக்கடி. ஆஹ் அக்கிரமி அப்படின்னா முறைகேடன் அப்படின்னு பார்க்க போறோம். இதுல என்ன ஞாபகம் வந்துடணும் உங்களுக்கு. ஏன் அப்படின்னா என்னோட டாட்டர் வந்து ஹிந்தியெல்லாம் எனக்கு சொல்லி கொடுப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா கிருமி அப்படின்னா பாம்பு அப்படின்னு அடிக்கடி சொல்லும். கிருமி அப்படின்னா பாம்பு, ஒவ்வொரு வேர்டா எனக்கு சொல்லி கொடுக்கும். அப்ப கிருமி அப்படின்னா பாம்பு அப்படின்னு சொல்லி இருக்குது. உம் அந் முறைகேடா போனா அந்த கிருமி தாக்கிரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, முறைகேடா போனா அந்த கிருமி ஆஹ் இல்லைன்னா அந்த கிருமி முறைகேடா போகாது அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது என் டாட்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிருமி அப்படின்னா பாம்புமா ஹிந்தியில அப்படின்னு சொல்லியிருக்கு. ம் அப்ப அந்த கிருமி முறைகேடா போகாதுன்னு தான் நான் சொல்லி கொடுக்கணும். ஏன்னா அப்போ ஒரு பாம்பு போயிட்டு இருக்குன்னா அதை போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ணினாதான் அது நம்மளை ஏதாச்சும் பண்ணும். அப்ப நம்ம ஒண்ணுமே பண்ணல அப்படின்னா அது முறைகேடாவெல்லாம் எந்த டிஸ்டர்பும் நம்மளை பண்ணாது. சரிங்களா? ஓகே. அப்ப எல்லா எல்லாரும் கிருமி அப்படின்னு வந்துச்சுனாலே என்ன ஞாபகம் வந்துடணும், என் பிள்ளைய ஞாபகம் வந்துடணும். என் பொண்ணு என்ன சொல்லுவாங்க, கிருமி அப்படின்னா பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியில அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்க உங்க வீட்டுல இருக்க குட்டீஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஓகே, அப்ப கிருமி நம்மெல்லாம் வந்து இந்த சப்ஜெக்டிவ்ல படிக்கிறதுக்கே திணறோம். அது ஹிந்தியெல்லாம் வேற இருக்கு, என்ன கொடுமை அது. அப்ப அக்கிரமி அப்படின்னா என்னது? கிருமி அப்படின்னா பாம்புன்னு சொல்லியிருக்காங்க ஹிந்தியில. அப்ப அக்கிரமினா அந்த கிருமி வந்து முறைகேடா போகாதுன்னு நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்பதான் நம்ம போய் அதை டிஸ்டர்ப் பண்ணாதான் அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும், மத்தபடியெல்லாம் அது வந்து முறைகேடெல்லாம் போகாது அப்படின்னு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஓகே, அப்ப அக்கிரமி அப்படின்னா என்னது? அந்த கிருமி முறைகேடா போகாது. ஓகே, அந்த பாம்பு முறைகேடா போகாது. அத கிருமினா பாம்புன்னு ஹிந்தியில வந்து கிருமினா பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு அஹ் சொல்லியிருக்காங்களே. சோ கிருமி அப்படின்னா அந்த கிருமி முறைகேடா போகாது, அக்கிருமினா முறைகேடன். சரிங்களா? ஓகே, அடுத்தது போலாங்களா? அப்புறம் அக்ராசனம் அவை தலைமை. ஓகே, இப்போ அக்ராசனம் அப்படின்னா ஆசனம், ஆஹ் என்ன சொல்றது, ஒரு ஒரு பெரிய ஆசனத்தில் அமர்ந்து கொண்டிருந்தார். அப்ப ஆசனம்னா என்னது? ஒரு அவை. அவை அக்ராசனம் அப்படின்னா அவை தலைமை. உம் ஒரு நிறைய சோஃபா போட்டிருக்காங்க. அதுல வந்து ஒரு நல்ல ஒரு நல்லா அலங்கரிச்சு நல்லா கொஞ்சம் பெரிய சோஃபாவா தான் வந்து ராஜாவுக்கு போட்டிருப்பாங்க. அப்ப அந்த சிம்மாசனத்தில் உட்கார்ந்து அந்த சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருப்பவர் யார்? அவை தலைமை. அவையை தலைமைக்கு மேற்கொள்பவர் தான் அந்த சிம்மாசனத்துல போய் உட்கார்ந்திருக்க முடியும். அக்ராசனம் அப்படின்னா என்ன அப்படின்னா அவை தலைமை.
இப்போ அந்த சிம்மாசனத்துல உட்கார்ந்திருப்பவர் யார்? அவைக்கு தலைமை அவர்தான் அப்படின்னு. இப்ப இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசியா, அதுல வந்து அந்த ராஜா அந்த அந்த மாதிரி செட்டப்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அந்த சிம்மா நீங்களா நினைச்சுக்கோங்க, வடிவேல்ட்ட கேக்குறாங்க, அந்த வடிவேலை பார்த்து கேக்குறாங்க போல, அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவர் யார்? அவர்தான் அமை அவைக்கு தலைமை அப்படின்னு ஒருத்தர் சொல்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்ப அக்கிராசனம் அப்படின்னா, ஏன்னா அந்த இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசியா அந்த ஒரு அந்த சில படங்கள்லாம் அந்த அக்கிரமமா பேச அக்கிரமா பேசுற மாதிரி எல்லாம் அந்த வேர்ட்ஸ் வரும் இல்லையா? அந்த அதாவது அந்த எங்கடா அது இங்க இருக்கும். அக்ராசனம் அப்படின்னா அவை தலைமை. ஏன் வந்து அவை தலைமைன்னு சொல்றோம் அப்படின்னா, அந்த சிம்மாசனம் அக்ராசனம் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த அவைக்கு தலைமை, இப்ப இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த அவையில் அமர்ந்திருப்பவர் யார், அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவர் யார் அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலா அக்ராசனத்தில் அமர்ந்திருப்பவர் யாருன்னு கேக்குறாங்க. அவர் தான் அவைக்கு தலைமை அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்தது அக்ராசனர், அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவர் யார்? அவர்தான் அவைக்கு தலைவர். உம் அதாவது அந்த சிம்மாசனம் இப்படி கேட்கலாம், ஓகேங்களா? அந்த அக்ராசனம் அப்படிங்கறத எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, அந்த சிம்மாசனம் அது என்னது? அதுதான் அவைக்கு தலைமை. சரி, ஓகே. அதே மாதிரி இன்னொன்னு கேக்குறாங்க, ஓ அந்த சிம்மாசனம் தான் அவைக்கு தலைமையா? அந்த சிம்மாசனம் தான் அவைக்கு தலைமையா? அதைத்தான் நம்ம அக்ராசனம்னு சொல்றோம். உம் அந்த சிம்மாசனம் அவைக்கு தலைமை. ஆமா, அந்த இம்சையரசன் இருபத்தி மூணாம் புலிகேசியில அந்த ஒரு சிம்மாசனம் வச்சிருப்பாங்கல்ல, அதுதான் வந்து அவைக்கு தலைமை ஆஹ் உள்ளவங்க தான் அங்க போய் உட்காரணும். சரி, அந்த அக்ராசனர் அந்த அவைக்கு தலைமை, அந்த சிம்மாசனத்துல போய் உட்கார்ற அந்த சிம்மாசனர் யாரு? அவைக்கு தலைவர். அந்த சிம்மாசனர் யாரு? அவைக்கு தலைவர். புரிஞ்சுதுங்களா? அந்த சிம்மாசனம் தான் அக்ராசனம். அந்த சிம்மாசனர், அந்த சிம்மாசனத்துல போய் உட்கார்றவர் தான் ஆஹ் அக்ராசனர். புரிஞ்சுதுங்களா? இப்ப சிம்மாசனம்னா அவைக்கு தலைமை, இந்த சிம்மாசனத்துல போய் உட்கார்றவர் அவை தலைவர். அப்ப அக்ராசனர் அப்படின்னா அவை தலைவர். புரிஞ்சுதுங்களா? அதாவது இப்ப இப்படிங்க வச்சுக்கலாம், லாஸ்ட் இம்மு முடியும், தலைமைன்னு முடியும். சரிங்களா? அக்ராசனருக்கு வந்து பாத்தீங்கன்னா
அக்கிராசனருக்கு எப்படி முடியும்? இருள முடியும். அதே மாதிரி அவை தலைவர் அப்படின்னு முடியும். சரிங்களா? இதெல்லாம் இப்படிதான் படிச்சாகணும், வேற வழி இல்லை. ஃபர்ஸ்ட் ஒரு கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்குறேன். அப்புறம் ஒரு ரெண்டு மூணு வீடியோ பழகிட்டீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு பேஜ் ஒன்னா ஒன்னா கொஞ்சம் சீக்கிரம் முடிக்கிறதுக்கு பார்க்கலாம். சரிங்களா? கொஞ்சம் வேகமா போய்க்கலாம். அதே மாதிரி அக்ராசனம் அப்படின்னா அவை தலைமை, அக்ராசனர் அப்படின்னா அவை தலைவர், சனர் அவை தலைவர். புரிஞ்சுதுங்களா? ஓகே. அடுத்தது அக்ராசனாபதி. அக்ராசனபதி அப்படின்னா அவைத்தலைவர். அதாவது அந்த அவைத்தலைவரை வந்து அக்ராசனர்னு சொல்லுவாங்க, அக்ராசனபதி, இந்த சேனாதிபதி அப்படி எல்லாம் சொல்றாங்க இல்லையா? உம் இப்ப சேனாதிபதி அப்படின்னா அவர் வந்து ஒரு அவைத்தலைவர். அந்த மாதிரி ஆஹ் அக்ராசனர்னாலும் அக்ராசனபதினாலும் சேம் மீனிங் தான். அக்ராசனர்னாலும் அக்ராசனபதினாலும் அவைத்தலைவர் தான். அக்ராசனர்னாலும் அக்ராச அக்ராசனர்னாலும் அக்ராசனபதினாலும் அவைத்தலைவர் தான். சரிங்களா? ஓகே. அடுத்தது பாருங்க, அக்கிராரம். அக்கிராரம் அப்படின்னா அக்கிரகாரம் பார்க்கறதுக்கு அக்கிராரம் பாடிக்கிட்டு போவாங்க போல. எப்படி சொல்றது இது? அக்கிராரம் அப்படின்னா அக்கிரகாரம் பார்க்க, ஒரு அக்ரஹாரத்தை பார்க்க அக்கிராரம் பாடிட்டு தான் போகணும். நீங்க பாட்டுக்கு ஒரு அக்ரஹாரத்தை பார்க்கறதுக்கு சும்மா நீங்க பாட்டுக்கு போயிடக்கூடாது. அக்கிராரம்னு ஒண்ணு இருக்கு, அதை பாடிக்கிட்டு தான் போகணும். நீங்க பாட்டுக்கு ஏதாவது போகும்போது அக்கிராரம் ஒண்ணு இருக்குன்னு சொன்னாங்க, அதை பாடிட்டு தான் போகணும்னு சொன்னாங்க. அது எங்க இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்காதீங்க. நான் சொல்றது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு அக்ரஹாரத்தை பார்க்க போறீங்கன்னா அக்கிராரம் பாடிக்கிட்டு தான் போகணும். புரிஞ்சுதுங்களா? அப்பா சாமி. அடுத்தது பாருங்க, இது வரைக்கும் படிச்சோம். இது வரைக்கும் ஏதாவது ஒரு குழப்பம் இல்லை, ஏதோ ஒண்ணு படிச்சோம், ஷார்ட்கட்டை பிடிச்சோம், ஞாபகத்துல வச்சோம். அடுத்தது அக்கிலி பிக்கிலின்னு கொடுத்துருக்காங்க. ஒரே குழப்பமா இருக்குது, அதுதான் மனக்குழப்பம். சரிங்களா? இது வரைக்கும் படிச்சுட்டு வந்தோம், ஒரு ஷார்ட்கட் வச்சோம், படிச்சுட்டு முடிச்சுட்டோம், நினைவுல வச்சுட்டோம். இங்க என்ன சொல்லிட்டாங்க? அக்கிலி பிக்கிலி அப்படின்னு சொல்றாங்க. அக்கிலி பிக்கிலியா அப்படின்னா அப்படின்னு ஒரு குழம்புறம் பாத்தீங்களா? அதுதான் மனக்குழப்பம். சரிங்களா? ஓகே. அக்கிலி பிக்கிலி அப்படின்னா மனக்குழப்பம். அக்கிலி பிக்கிலினா என்னது? மனக்குழப்பம். அக்கிலி பிக்கிலியா அப்படின்னா அப்படின்னு ஒரு குழம்புறீங்க பாருங்க, அதுதான் மனக்குழப்பம். சரிங்களா? அடுத்தது என்னது? அடுத்தது நமக்கு தெரிஞ்சதுதான், அக்னி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அக்னி அப்படின்னா என்னது? நெருப்பு, தீ, அழல். அக்னினா நெருப்புன்னு தெரியுங்க, அக்னினா தீனும் தெரியுங்க, அக்னினா அழல்னு தெரியுங்க. சரிங்களா? ஒரு நெருப்பு கிட்ட தீ கிட்ட எல்லாம் கொண்டு போய் விட்டா நீங்க அழுகுவீங்களா மாட்டீங்களா? கண்டிப்பா அழுதாகுவீங்க. ஏன்னா அந்த நெருப்போட சூட்டுல வந்து அந்த புகை வரும். அந்த புகை வந்து கண்ணுல பட்ட உடனே நீங்க அழுகுவீங்க. சரிங்களா? ஓகே ஓகே. அப்ப அக்னி அப்படின்னா என்னது? நெருப்பு, தீ, அழல். ஓகே, நெருப்பு, தீ, அழல்.
ஓகேங்களா? அக்னி அப்படின்னா நெருப்பு தெரியும், அக்னி அப்படின்னா தீ தெரியும். அக்னி அப்படின்னா அக்னி பக்கத்துல போய் நின்றுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அழல் அழுகாச்சி வரும். அப்ப அழல் அப்படிங்கறது புரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அக்னி கண். நீங்க போய் அக்னி பக்கத்துல நின்றுட்டு இருந்தீங்கன்னா அழுகுவீங்க. அப்போ உங்க கண் என்ன ஆகும்? செங் செங்கண்ணா மாறிடும், சிவப்பு கலரா மாறிடும். ஏன்னா அந்த தீ பட்டு தீ அந்த புகைப்பட்டு செங்கண்ணா மாறிடும். அப்ப அக்னி கண் அப்படின்னா செங்கண். புரிஞ்சுதுங்களா? ஓகே, நான் உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணா, அந்த அயற்சொல் அகராதி பிடிஎஃப் வேணா நான் வந்து உங்களுக்கு ஒர்க் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற ஃப்ரீ டெலிகிராம் சேனல் இருக்கு இல்லையா, அதுல நான் அனுப்பிச்சு விடுறேன் உங்களுக்கு. ஓகே, அக்னிக்கண் அப்படின்னா செங்கன். ஓகே, நான் ஆல்ரெடி நம்மளுடைய ஒர்க் டிஎன்பிஎஸ்சி ஃப்ரீ டெலிகிராம் சேனல்ல நம்ம தமிழுக்கு தேவையான அத்தனை Outsource அனுப்பியிருக்கேன் இல்லையா, அதுக்குள்ளேயே இருக்கு, நீங்க பாருங்க. சரிங்களா? நான் அனுப்பியிருக்கேன் எல்லா டாபிக்கு தேவையான Outsource Tamil பிடிஎஃப் எல்லாமே உங்களுக்கு நான் அனுப்பிச்சிருக்கேன். நீங்க போய் பார்க்காதவங்க ஒர்க் டிஎன்பிஎஸ்சி ஃப்ரீ டெலிகிராம் சேனல்ல நம்ம சேனல் ஃபாலோ பண்றவங்க எல்லாமே அதுல போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல ஜாயின் பண்ணிட்டு நீங்க அதுல தேவையானதெல்லாம் நீங்க எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நான் அனுப்பிச்சிருக்கேன். சரிங்களா? அதை போய் பார்த்துக்கோங்க. அக்னிக்கண் அப்படின்னா செங்கன். சரிங்களா? அப்புறம் நீங்க வந்து அதை காணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மெசேஜ் பண்ணிட்டு இருக்க கூடாது, கமெண்ட் பண்ணிட்டு இருக்க கூடாது. நீங்க உள்ள ரோல் பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நான் வந்து தமிழுக்கு தேவையான எல்லா Outsource தான் அனுப்பியிருக்கேன். சரிங்களா? அதை போய் பார்த்துட்டு வாங்க. பார்த்து தேவையானவங்க அதை பார்த்துக்கோங்க. அக்னி கண்ணன் அப்படின்னா செங்கண்ண உள்ள யாரு? கண்ணன் அப்படின்னா செங்கண்ணன். அப்ப அக்னி அப்படின்னா என்னது? அக்னி அப்படின்னா நெருப்பு. அந்த நெருப்பு பக்கத்துல போய் நின்னுட்டு இருந்தா கண்ணு செங்கண்ணா மாறிடும். அப்ப அக்னி கண்ணன் யாரு? செங்கண்ணன். அக்னி கண்ணன்னா செங்கண்ணன். சரி, ஓகே. அக்னி கணம் அப்படின்னா தீப்பொறி. ஆமாங்க, அப்படியே அக்னி கணமா இருக்கு அப்படின்னா தீப்பொறியா இருக்கு அப்படிதானே அர்த்தம். அக்னி வந்து அப்படியே கனமா, அப்படியே அக்னி வந்து அப்படியே கனமா இருக்கு அப்படின்னா அப்படியே தீ வந்து பொறி, அப்படியே தீப்பொறியா இருந்துச்சு அப்படின்னா அப்படியே அக்னி கணமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே இந்த இந்த குண்டம்லாம் அந்த கோவில்ல குண்டம் இறங்குறது அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்களா. அப்ப வந்து என்ன சொல்லுவாங்க, அப்படியே அக்னி கணத்துல அப்படிம்பாங்க. தீப்பொறி மேல நடந்து வருவாங்க. உம் அப்ப அப்படியே அக்னி கணத்துல நடந்து வரும்போது அப்படிம்பாங்க. அப்ப அக்னி கணத்துல நடந்து வரும்போது அப்படின்னா அக்னி அப்படியே ஒரே அக்னி கணமா இருந்துச்சு, அதுல நடந்து வந்தாங்க அப்படின்னா தீப்பொறி மேல நடந்து வந்தாங்க அப்படின்னு தான் அர்த்தம். சரிங்களா? ஒரே அதாவது அந்த தீ மிதிக்கிறாங்க, பூ மிதிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. தீ மிதிக்கிறதுன்னு சொல்ல மாட்டாங்க, பூ மிதிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த பூ மிதிக்கிறது அப்படிங்கிறது அப்படியே அந்த அக்னி கணத்துல நடந்து வரணும், அதுதான் வந்து தீப்பொறி. சரிங்களா? ஓகே, உம் அடுத்த வீடியோல வந்து ரிமைனிங் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு நாலு வீடியோக்கு ரொம்ப பொறுமையா சொல்றேன். அடுத்து வந்து கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமா ஒரு அஞ்சாறு பேஜ் அந்த மாதிரி முடிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஃபோர் ஹண்ட்ரட் பேஜ் அப்படிங்கறது நம்ம ஷார்ட் டேர்ம்லயே முடிச்சிடலாம். சரிங்களா? அதே மாதிரி அடுத்தடுத்த இதையும் வந்து சீக்கிரம் ஆரம்பிச்சிடலாம். ஒரு நாளைக்கு உட்காந்து ஒரு பத்து பேஜ் வரணும்னா கொடுத்து கூட ஒரு நாற்பது நாள்ல வந்து நானூறு பேஜ் முடிச்சிடலாம். ஒரு ஒரு மாசத்துல இந்த டாபிக் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா தானே கொடுக்க முடியும். அதே சமயத்துல வேற ஏதாச்சும் இடையில ஒரு
அதே சமயத்தில் கொஞ்ச நாள் கண்டினியூ பண்ணி ஒரு ஒரு பத்து நாள் இந்த கிளாஸ் வந்து நல்லா போயிட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணிடலாம்னா அடுத்து வேற டாபிக் நீங்கள் வேணா சொன்னீங்கன்னா வேற Outsource டாபிக்கும் அடுத்து அது கண்டினியூ பண்ணிக்கலாம். Okay friends, thank you. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதையெல்லாம் பொறுமையாக தான் படிக்க முடியுங்க. அவசரமாக படித்தாலும் கண்டிப்பாக மனசில் நிற்காது. இதை எப்படி படிக்கணுமோ அப்படி தான் படிச்சாகணும். Thank you friends. இதுக்காக நான் என்ன சொல்லியிருக்கேன், ஒரு காஃபி குடிக்கிற மாதிரி டெய்லியும் நான் இதை ஒரு வீடியோ வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுவேன் அப்படிங்கிற ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. Thank you friends.